கடவுள் எங்குமே நீக்கமற நிறைந்து இருப்பவன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கல்லை சிலையாக தெய்வ உருவமாக பார்க்குறவங்களுக்கு அந்த தெய்வம் கண்களில் தெரியும். அதே அந்த கல்லை வெறும் கல்லாக மட்டும் பார்க்குறோம் அப்படின்னா அதில் கல்லாக தான் தெரியும். ஆக கல்லில் படிந்திருக்கும் அந்த உருவத்துக்கு அர்த்தம் கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில் தான் அர்த்தம் இருக்குது. நம்ம எதை உண்மை அப்படின்னு நம்பி பார்க்குறோமோ அது உண்மையாக தான் தெரியும். இறைவன் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியுமோ அவ்வளவு பாரத்தை மட்டுமே கொடுப்பான். அதற்கு மேல் அவன் மனிதனுக்கு பாரத்தை கொடுப்பதில்லை. ஆனால் பாரத்தை சுமந்து நடந்து கொண்டிருக்கும் மனிதன் கடவுளை முழுமையாக நம்பாவிட்டால் அது அவனுக்கு சுமையாக தெரிகிறது. ஒரு முறை விளையாட்டு பிள்ளை கிருஷ்ணரிடம் தாய் தந்தையை இழந்த ஒரு பக்தி மிகுந்த பெண் வந்து தன்னோட பக்தியினை எடுத்து சொல்கிறாள். நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பதில் தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, ஏதாவது கூறுங்கள், நான் கேட்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு அழுக்கு படிந்த கோணிப்பையை கொடுத்து இதை நான் கூறும் வரை தலையில சுமந்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பக்தி பூர்வமாக எதையோ கூறுவார் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த பெண்ணுக்கு இது ஏமாற்றத்தை கொடுத்தது. இருந்தாலும் இறைவன் விதித்த கட்டளையின்படி அந்த கோணி மூட்டையை சுமந்தபடி கிருஷ்ணர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அவளும் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ஏற்பட்டது. அந்த பை ரொம்ப இறுக்கமாக கட்டுப்பட்டு இருந்ததுனால அவளால் அதை அவிழ்க்க முடியலை. தான் அதை பார்க்கக்கூடாது அப்படின்றது கிருஷ்ணனுடைய விருப்பம் அப்படின்றதை உணர்ந்து கொண்ட அவள், சரி இறைவன் விதித்தது அப்படின்னு மீண்டும் எதையும் நினைக்காமல் கஷ்டப்பட்டு சுமந்து கொண்டு கிருஷ்ணருக்கு பின்னாலே சென்று கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த அவள், உன் மீது பக்தி கொண்ட பக்தியின் காரணமாக உமக்கு பணிவிடை புரிய வந்தேன், ஆனால் நீரோ இந்த அழுக்கு மூட்டையை என்னிடம் கொடுத்து விட்டது நியாயமா அப்படின்னு கோபப்படுறா. உன்னுடைய பலவீனத்தில்தான் பலம் ஒளிந்து கொண்டிருக்கிறது, எதுவும் பேசாதே, தொடர்ந்து வா அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சில நாட்கள் அதே போல ஸ்ரீ கிருஷ்ணரை தொடர்ந்து அந்த கோணி மூட்டையை சுமந்தபடி அந்த பெண் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளால் சுமக்க முடியாத போது இறைவன் ஒரு கையை பிடித்து அவளுக்கு உதவியும் செய்து வந்தார். போதும், இதுவரை நீ தூக்கி சுமந்து வந்தது அப்படின்னு இறக்கி வைக்க சொல்றாரு. இதில் அப்படி என்ன இருக்கிறதுன்னு பார்ப்போமா அப்படின்னு சிரித்தபடி ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த பெண்ணிடம் கேட்கிறார். அதற்கு சீக்கிரம் திறந்து பார்ப்போம் கிருஷ்ணா அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக சொல்றாங்க. கிருஷ்ணர் புல்லாங்குழலால் இசைக்க முடிச்சுகள் தானாகவே அவிழ்ந்தது. மூட்டைக்குள் வைக்கோல் நிறைய இருந்தது. அதற்கு இடையே தங்க காசுகளும் வைர வைடூரியங்களும் மாணிக்கங்களும் ஆபரணங்களும் கொட்டி கிடந்தன. நீ இதுவரை பொறுமையாக இருந்தது இதற்கு தான், உனக்கு இந்த பரிசினை அளிக்கிறேன், இந்தா அப்படின்னு சொல்லி எடுத்துக்க சொல்றாரு. இதை பார்த்த அந்த பெண்ணுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அதில் இருக்கும் அத்தனை பொருட்களும் தேவலோக கற்பக விருட்சத்தால் மட்டுமே கொடுக்க வல்லது. இத்தகு அருப்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்தும் நான் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை தவறாக நினைத்து விட்டேனே. உமது நோக்கம் புரிந்து நடந்திருந்தால் எனக்கு இது சுமையாகவே தெரிந்திருக்காதே, இன்பமாக தானே இருந்திருக்கும். நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு அப்படின்னு காலில் விழுந்து அழறா. எனவே இறைவன் ஒருவருக்கு கொடுக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் அவர்களால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவு மட்டுமே கொடுப்பார். அதை சுமையாக பார்க்காமல் பொக்கிஷமாக பார்த்தால் நமக்கு இன்பம் மட்டுமே நீடிக்கும்.
அந்த காலங்களில் மாமன்னர்கள் இறைவனை உணர்ந்த காரணத்தினால்தான் மிகப்பெரிய கோவில்களை இன்றும் கம்பீரமாக நிற்கும் வகையில் பல நுட்பமான விஷயங்களை கையாண்டு பல வேலை ஆட்களை நியமித்து பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து எழுப்பியுள்ளனர். இங்கு ஒலிக்கப்படும் மந்திரங்களும் கருவறைக்குள் இருக்கும் பூஜை செய்யப்பட்ட சிலைகளும் ஒரு விதமான அதிர்வலைகளை உண்டு பண்ணுகின்றன. இந்த அதிர்வலைகள் தான் கோவிலுக்குள் சென்றதும் அது நம்மை சாந்தப்படுத்தி கோவிலில் எந்தவித சிந்தனையும் ஏற்படுத்தாமல் முழுமையாக கடவுளை உணர செய்கிறது. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, கடவுளை கும்பிடுறோம், கடவுளை நம்புகிறோம், ஆனால் நமக்கு அவர் எதுவுமே செய்யலை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களுக்காக தான். நம்மளால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியுமோ அவ்வளவு பாரத்தை மட்டுமே இறைவன் நம்ம மீது சுமத்துறாங்க. இந்த பதிவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே நன்றி.